கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி புறமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டேஸ்வரி கார்த்தியும் ரேவதியும் ஏற்காட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்தியும் இதில் விருப்பம் இல்லைங்கிறாங்க, ரேவதியும் விருப்பம் இல்லைங்கிறாங்க. இருந்தாலும் அம்மாவுக்காக வேண்டி தான் நான் இந்த 4 நாள் வெளியில் போகணும்னு நினைக்கிறேன். அம்மாவோட தொந்தரவும் டார்ச்சர் தாங்க முடியல, நிம்மதியாக இருந்துட்டு வரலான்னு நினைக்கிறேங்கிறாங்க ரேவதி. நீ இப்படி சட்டுன்னு ஒத்துக்குவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரேவதிங்கிறாங்க சந்திரா. என்ன சித்தி பண்ணுறது, தினம் தினம் யாரோ ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க முன்னாடி இவ தான் உன் புருஷன், இவ தான் உன் பொண்டாட்டின்னு அம்மா அறிமுகப்படுத்துறாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி மனசை நோகடிக்கிறாங்க. அதனால தான் நான் ஹனிமூன் போகிறதுக்கு முடிவு பண்ணனேன்னு சொல்கிறாங்க ரேவதி. இருந்தாலும் அவன் கூட நீ போகணுமே, அதை நினச்சா தான் எனக்கு வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க சந்திரா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவனை சமாளிச்சுக்குவேன். எப்படியோ இங்கிருந்து ஒரு 4 நாளாவது நான் வெளியில போய் நிம்மதியாக இருக்கிறேங்கிறாங்க. ரேவதி சொன்னதை கேட்டதும் சந்திரா வெளியில ஓட்டமா ஓடி வந்ததும் மாயாவுக்கு ஃபோன் அடிச்சு, மாயா இங்கே என்னெல்லாம் நடக்குது தெரியுமா, ரேவதியும் அந்த டிரைவர் பையிலையும் எங்கள் அக்கா காரி ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கிறா, ஏற்காடு போறாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் மாயா ரேவதி இதுக்கு ஒத்துக்கிட்டாளாங்கிறாங்க. ஆமா, ஒத்துக்காம ரெண்டு பேர்த்தையும் தனியாக அனுப்பி வச்சா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையாக வாழ்வாங்கன்னு எங்கள் அக்கா ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, என்ன சொல்றதுனே எனக்கு தெரியலைங்கிறாங்க சந்திரா. மாயாவை தூண்டி விடுறதுக்காகவே பேசுறாங்க. இங்க பார் மாயா, நீ ரேவதி கிட்ட மகேஷை பத்தி பேசு, இந்த டிரைவர் பையன் தப்பானவனு அவகிட்ட எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே வா, அவங்களுக்குள்ள பெரிய விரிசல் வரணும்னா நீ பேசினேன்னா தான் அது நடக்கும். ரேவதி அந்த டிரைவர் பையனை அறவா வெறுத்து ஒதுக்கணும். அடுத்தது மகேஷ் அவ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பாளான்னு நீ கேளுங்கிறாங்க சந்திரா. மேடம் அப்படியா சொல்றீங்க, சரி இருங்க நான் இப்பவே ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சொல்லி மாயா உடனே ரேவதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க.
ரேவதி
நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நான் அங்கே வர முடியாத சூழ்நிலை, நீ எங்கள் வீட்டுக்கு வர்றியா அப்படின்னு கேட்கவும் ரேவதி இதோ வரேன்க்கா அப்படின்னு சொல்லி ரேவதி மாயாவை பார்க்க போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு யார்கிட்ட ஃபோனில் பேசினா இப்போ திடீர்னு வண்டி எடுத்துகிட்டு போறாளே, அவள் எங்கே போவா, அதுவும் இந்த நேரத்தில் போறா, நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணி பார்க்கலான்னு சொல்லி சாமுண்டேஸ்வரியும் பின்னாடியே போய் பார்க்குறாங்க. ரேவதி மாயா வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. மாயா வீட்டுக்கு போனதும் அக்கா எதுக்கு இந்த நேரத்தில் என்னை வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. ரேவதி உங்ககிட்ட நான் மனசு விட்டு பேசணும், நான் மனசு விட்டு பேச எனக்கு யாருமே இல்லை, மகேஷை கடத்தி வச்சாங்க, திரும்ப இப்போ அவன் எங்கே இருக்கான் என்ன ஏதுன்னே ஒன்றுமே தெரியல, அவனை விடவும் மாட்டேங்கிறாங்க. உங்கள் அம்மாவோ இல்லை அந்த டிரைவரோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மகேஷை ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ரேவதி மகேஷை எப்படியாவது கண்டுபிடிக்கிறதுக்கு நீயும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீயும் எனக்கு ஒத்தாசை பண்ணுங்கிறாங்க. அக்கா அதனால தான்க்கா நானும் இந்த டிரைவர் கூட ஹனிமூன் போறேன்னு ஒத்துக்கிட்டேன்.
ஒரு
வேலை இந்த டிரைவர் மறைச்சு வச்சிருந்தாருன்னா நிச்சயமா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சொல்றேன், மகேஷை காப்பாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணலாங்கிறாங்க ரேவதி. ரேவதி இந்த சூழ்நிலையில நீ இந்த டிரைவர் கூட ஹனிமூன் போறியாங்கிறாங்க. ஆமாக்கா வேற வழியே இல்லை, எங்க வீட்டில் இருந்தா எங்க அம்மாவோட டார்ச்சர் என்னால் தாங்கவே முடியல. ஏன்னா தினம் அம்மாவுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு டிரைவரையும் என்னையும் புருஷன் பொண்டாட்டின்னு அறிமுகப்படுத்துறாங்க, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்கிறாங்க ரேவதி. ரேவதி அப்படின்னா உனக்கு டிரைவர் பிடிக்கல தானே, டிரைவர் கட்டின தாலியை அவன் முகத்துல கழட்டி வீசி எறி, சீக்கிரம் மகேஷ் வந்துருவான், நீ மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிறியா ரேவதி, நீயும் மகேஷும் சந்தோஷமா இருக்கலாம், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நானும் சந்தோஷப்படுவேங்கிறாங்க மாயா.
கூடிய
சாமுண்டீஸ்வரி ஜன்னல் வழியா பார்த்துக்கிட்டு மாயா மேல சரியான கோவத்தோட இருக்காங்க. அடி பாவி சண்டாளி, நீ மட்டும் என் கையில கடிச்ச அப்படியே கழுத்தை நெரிச்சு கொண்டுடுவேன், நீ பண்ற அயோக்கியத்தனத்துக்கு என் பொண்ணை வேற கெடுக்கிறியா? சரி இப்போ ரேவதி என்னதான் பதில் சொல்றான்னு பாப்போம்னு அமைதியா நிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க, ஒரு பொண்ணு கழுத்துல ஒரு தடவை தான் தாலி ஏறணும், என் கழுத்துல தாலி ஏறிடுச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கக்கா. மகேஷோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நானே ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். தயவு செய்து எனக்கு இன்னொரு கல்யாணத்தை பத்தி நீங்க பேசாதீங்க. என் கழுத்துல டிரைவர் தாலி கட்டிட்டான், அவன் நல்லவனோ கெட்டவனோ என் வாழ்க்கை அவ்வளவுதாங்கிறாங்க ரேவதி.
அந்த
ஐயோ ரேவதி, என்ன இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டியே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே நானும் ஆசைப்படுறேங்கிறாங்க மாயா. அக்கா என்னை பத்தி நீங்க இனிமேல் யோசிக்காதீங்க, நான் கிளம்புறேன்க்கா, ரொம்ப லேட்டாச்சு. மகேஷ் பத்தின தகவல் தெரிஞ்சா நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு ரேவதி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ரேவதி மாயா கிட்ட சொன்ன பதிலை கேட்டு சாமுண்டேஸ்வரி கண் கலங்கி நிக்கிறாங்க. என் பொண்ணு வளர்ப்பு சரியா தான் நான் வளர்த்திருக்கேன், கூடிய சீக்கிரம் நம்ம ராஜாவை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட சந்தோஷமா வாழ்றதையும் நான் பார்க்கத்தான் போறேன். எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னா அதுவே போதும்னு சாமுண்டேஸ்வரி மனசு திருப்தியோட வீட்டுக்கு போறாங்க. பொழுது விடிஞ்சதும் ரேவதியும் கார்த்தியும் புறப்பட்டு ஏற்காடு போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடியே இந்த மாயா ஏற்காடு போயிட்டு அங்க ஒரு ஹோட்டல்ல போய் ரூம் எடுத்து தங்கி இருக்காங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் அதே ஹோட்டலுக்கு தான் போயிருக்காங்க. அவங்களுக்கும் ரூம் கொடுக்குறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரூமுக்கு போறாங்க. ரூமுக்குள்ள போய் பார்த்தா ரேவதிக்கு ஒரே ஷாக், கார்த்திக்கும் அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இது, நம்ம இப்பதானே ரூமுக்குள்ள வரோம், ரூம்பே டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்களே, பலூன் என்ன பூவென்ன, அடடடா வாசனை மயக்குதே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மெய் மறந்து நிக்கிறாங்க.
மலர்
இருந்தாலும் ரேவதிக்கு அதை பார்த்ததும் சரியான கோவம் வருது. இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானான்னு கேட்குறாங்க ரேவதி. ரேவதி என்ன சொல்ற, நானும் உன் கூட தானே வந்தேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எனக்கு இதை பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. சும்மா நடிக்காத, நீ நடிச்சு நடிச்சு எங்க அம்மாவை ஏமாத்துனதும் இல்லாம இப்ப என்னையும் ஏமாத்த நினைக்கிறியா? யாராவது ஹோட்டல் ரூமை இந்த மாதிரி எல்லாமே அலங்காரப்படுத்திருப்பாங்க, நீ தான் பணம் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்க, எனக்கு நல்லா தெரியுதுங்கிறாங்க ரேவதி. ரேவதி இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் சொல்றதை நீ நம்புங்கிறாங்க கார்த்தி.
இதெல்லாம்
எல்லாம் நீ செஞ்ச ஏற்பாடு தானுங்கிறது எனக்கு தெரியும். அம்மாவோட தொல்லை தாங்க முடியாம தான் ஏதோ 4-5 நாள் இப்படியாவது வந்துட்டு போலான்னு நினைச்சேன், 4 நாளைக்காவது நிம்மதியா இருந்துட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா என் நிம்மதியை கெடுக்கிறக்கே நீயும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கோவத்துல போனதும் அந்த பலூன் எல்லாம் உடைக்கிறாங்க. அந்த மெத்தையில இருக்கிற பூக்களை எல்லாம் அப்படியே செதற விடுறாங்க, பெட்ஷீட்டை உதறிடுறாங்க. அங்க இருந்த பொருள்களை எல்லாம் களைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரேவதி. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கார்த்தி போய் கேட்குறாங்க, ரேவதி ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி நடந்துக்கிற, நிம்மதியை நான் என்னைக்கும் கெடுக்க நினைக்க மாட்டேன் ரேவதி.
உன்னோட
உனக்கு என்ன, நான் இப்போ இந்த ரூம்ல இருக்கக்கூடாது அவ்வளவுதானே, நான் வேற ஒரு ரூம்ல இருந்துக்கிறேங்கிறாங்க. அப்பா சாமி நீ அதை முதல்ல செய் அப்படின்னு ரேவதி கையெடுத்து கும்பிடுறாங்க. கார்த்தியும் வெளியில போய் ரிசப்ஷன்ல எனக்கு தனி ரூம் வேணும்னு கேட்குறாங்க.
சார்
நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, உங்களுக்கு ஒரு ரூம் இருந்தால் புக் பண்ணியிருக்கோம், இப்போ மறுபடியும் வேற ஒரு ரூம் கேட்குறீங்களேன்னு கேட்கவும், சார் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, எனக்கு இப்போ தனி ரூம் வேணும்னு கேட்குறாங்க கார்த்திக்கும் அங்கே தனியாக ரூம் கொடுக்குறாங்க.
கார்த்தி
இது எல்லாம் பக்கத்தில் இருந்த மாயா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடே அப்பா, ரேவதி எவ்வளவோ சாமர்த்தியமாக இந்த டிரைவர் பையில வெளியே முடுக்கிட்டா போல இருக்கு, அதான் அவன் வேற ரூம் கேட்டு தங்கியிருக்கான்.
ரெண்டு
பேரும் தனித்தனியாக இருந்தால் தான் நாம புகைச்சு விடுற புகைச்சல் நல்லா பற்றிக்கிட்டே எரியும்.
ரெண்டு
பேரும் தனித்தனியாக இருந்தால் தான் நம்ம விளையாட்டு ஆரம்பிக்க சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க மாயா. ரேவதி சொன்ன மாதிரியே இந்த டிரைவர் பையன் கூட சந்தோஷமா இல்லை, டிரைவர் பையில வெளியில முடுக்கிட்டா, அதனால தான் இவன் வேற ஒரு ரூம் பார்த்து போயிருக்கான்.
ரெண்டு
ரெண்டு பேர்த்தையும் ஒத்துமையை சேர விடவே கூடாதுன்னு மாயா கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி அவங்களுக்குன்னு கொடுத்த ரூம்ல போய் தங்கியிருக்காங்க. இந்த பக்கமா ரேவதி இருக்காங்க. ரேவதி டென்ஷனா இருக்காங்க. இந்த பக்கம் மாயா அவங்க விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹோட்டல் இருக்கிற ஒருத்தர் கோபின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி அதுவும் அந்த ரூம்ல கூட்டிட்டு போய் இந்த பொக்கேவும் இந்த கார்டையும் உங்க ஹஸ்பண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி கொண்டு கொடுங்கன்னு சொல்றாங்க. அவரும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரி கொடுங்க மேடம் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க. ரேவதியோட ரூமை தட்டுறாங்க. ரேவதி கதவு திறந்து பார்க்கும்போது அவங்க பொக்கேவோட நிக்கிறாங்க. யார் நீங்க, என்ன வேணும்னு கேட்கறாங்க ரேவதி.
மேடம்
உங்க ஹஸ்பண்ட் தான் இந்த பொக்கேவும் இந்த கார்டையும் கொடுத்துட்டு வர சொன்னாங்கன்னு கொடுக்குறாங்க. ரேவதி அதை வாங்கி பார்க்குறாங்க. அதுல I love யூன்னு எழுதியிருக்கு. இதை பார்த்ததும் ரேவதிக்கு கார்த்தி மேல சரியான எரிச்சலும் கோவம் வருது.
ரேவதி சார்
நான் தான் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு சொன்னேன், திரும்ப திரும்ப இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒன்று கொடுத்து கோவப்படுத்தி இப்படி நிம்மதி இல்லாம ஆக்குறாரேன்னு நினைக்கிறாங்க ரேவதி.
என்ன ஹோட்டல்
சர்வர் திரும்ப போய் மாயா கிட்ட சொல்றாங்க, மேடம் நீங்க கொடுத்த பொருளை அவங்க கிட்ட கொடுத்துட்டேங்கிறாங்க. அப்படி அவ வாங்கிட்டு என்ன சொன்னான்னு கேட்குறாங்க மாயா. ஓகேவும் அந்த கார்டையும் பார்த்ததும் கோவப்பட்டாங்க மேடம்ங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்ப நாம நினைச்ச மாதிரி தான் ரேவதி இருக்கா. சரி இப்போதைக்கு நீங்க போங்க, அடுத்த வேலை இருக்கு, நான் அப்ப கூப்பிடுறேங்கிறாங்க. சரி மேடம் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. ரேவதி கோவமா கார்த்தியோட ரூமுக்கு போறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு கொண்டு காட்டுறாங்க. என்ன ரேவதி ஏன் இப்படி கோவமா வர, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்கறாங்க கார்த்தி.
நான்
உங்களை மனசார நினைக்கவும் மாட்டேன், நினைக்க போறதும் இல்லை, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கவும் கார்த்திக்கு ஒண்ணுமே புரியாம ரேவதி நீ என்ன வெளிப்படையா பேசு, என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலைங்கிறாங்க.
நீ
ஆமாமா உங்களுக்கு எதுவுமே புரியாத மாதிரி தான் நடிப்பீங்க, இப்படி நடிச்சு நடிச்சு தானே நீங்க எல்லாத்தையும் ஏமாத்தி வச்சிருக்கீங்க, ஏமாத்துறது உங்களுக்கு வழக்கமாச்சே. இந்த பொக்கேவும் கார்டும் நீங்க தானே கொடுத்தீங்க, நீங்க கொடுத்ததா தான் என் ஹோட்டல்ல வேலை பார்க்குறவங்க என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க ரேவதி. ஐயோ ரேவதி நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கொடுக்கல, நீ வேணா அவரை கூப்பிட, அவரையே கூப்பிட்டு கேளுங்கிறாங்க.
ஆமா
ஆமாமா பணத்தை கொடுத்தா அவர் இப்படியும் பேசுவாரு அப்படியும் பேசுவாரு, நீங்க பணத்தை கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்கீங்க, இப்போ அதே பணத்தை கொடுத்து நான் கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுவீங்க, என்னைய நம்ப சொல்றீங்களா? இனிமே நான் உங்களை நம்ப தயாரா இல்லைங்கிறாங்க ரேவதி. நீ நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி இந்த கார்டும் பொக்கையும் நான் கொடுக்கலன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் எப்படியும் சண்டை போட்டுட்டு இங்கிருந்து வெளியில போகும்போது பிரிஞ்சு போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க மாயா. ரேவதி இதை புரிஞ்சுக்காம கார்த்திகிட்ட எதிரும் புதிருமா சண்டை போட்டுட்டே இருக்காங்க. சரி ரூம்லயே எவ்வளவு நேரம் அடைஞ்சு கிடக்கிறது, வெளியில போலான்னு கூப்பிடுறாங்க. கார்த்தியும் சரின்னு சொல்லி வராங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் கிளம்பி போறதை பார்த்த மாயா பின்னாடியே போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்க தான் போறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனா கார்த்தி ரேவதியும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா போகும்போது வரும்போது சேர்ந்து போய் சேர்ந்து வராங்க. எப்படியாவது ரேவதி மனசுல அந்த டிரைவர் பையன் இடம் பிடிச்சிட்டானா நாம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும். ரேவதியும் இந்த டிரைவர் பையனையும் பிரிச்சே ஆகணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க மாயா. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.